ஒரு நிமிஷம் கேளுங்க. நம்ம நாலடியார்ல ஒரு பாட்டு இருக்குதுங்க. ஒரு வாழ்வியல் உண்மைய சொல்லுது. இப்பட்டு 4200 வருஷத்துக்கு முன்னாடியே என்னமா சொல்லுது பாருங்க. பாட்டு இதுதாங்க. கடல் சார்ந்தும் இன்னீர் பிறக்கும், மலை சார்ந்தும் உப்புண்டு உவரி பிறத்தலால் தத்தம் இனத்தனையர் அல்லர் எரிகடல் தன் சேர்ப்ப மனத்தனையர் மக்கள் என் பார். என்னங்க கொஞ்சம் கஷ்டமா இருக்கா? நம்ம பாஷையில நான் சும்மா சொல்லி புடுறேனுங்க. இதுக்கு என்ன அப்படின்னா நல்லா காது கொடுத்து கேளுங்க. நம்மளுக்கெல்லாம் தெரியும், கடல் தண்ணி என்னங்க உப்பு கரிக்கும். ஒரு வாய் குடிச்சா கூட சீன்னு துப்புவோம். ஆனா அதே கடல்ல இருந்து தான் மழை பெய்யுது பாருங்க. சுத்தமான தண்ணி, குடிக்கிற தண்ணி, நம்ம வயல்வெளிகளை செழிக்க வைக்கிற தண்ணி எல்லாமே அதே கடல்ல இருந்து தான் வருது. ஆமாவா இல்லையா? அதே மாதிரி நம்ம மலையில இருந்து தான் தெள்ள தெளிவான அருவி தண்ணி வரும், கங்கம்மா தண்ணி வரும்னு நம்ம நினைப்போம். ஆனா அங்கன கூட சில இடத்துல உப்பு தண்ணி வரும், உப்பு பாறைங்க இருக்கும் பாருங்க, உப்பு சுரங்கமா கூட இருக்கும். அது எந்த இடத்துல இருந்து வந்துச்சோ, ஆனா அதோட குணம் வேற மாதிரி கிடக்குது. அதாங்க இதை எதுக்கு நம்ம நாலடியார்ல அவ்ளோ வருஷத்துக்கு முன்னாடியே எழுதி வச்சிருக்காருன்னா, மனுஷங்க எந்த இடத்துல பிறந்தாங்க, எந்த வீட்டுல வந்தாங்க, என்ன சாதி என்ன மதம்னு பார்க்கவே கூடாதாம். என்னங்க சும்மா சொல்லக்கூடாது. எவ்ளோ பெரிய உண்மை இது. ஒருத்தன் பெரிய வீட்டு பைய, பணக்காரன் வீட்டு பைய, இல்ல ஒரு பெரிய குடும்பத்துல வந்தவன், இல்ல அவன் எங்கேயோ காட்டுக்குள்ளயோ குடிசைக்குள்ளயோ இருந்தவன், இத வச்சு அவனோட குணம் கிடக்குதுன்னு நினைக்கவே கூடாதுங்கிறாருங்க நம்ம நாலடியார் கவிஞர். அப்படின்னா எதைத்தான் பார்க்கணும்? மனுஷன் மனசு எப்படி கிடக்குது, அவனோட நினப்பு என்ன, அவனோட குணம் என்னங்கிறது தான் முக்கியம்னு சொல்றாரு. ஆமாங்க, ஒருத்தனோட மனசு, அவனோட எண்ணம், அவனோட செயல்கள், இதுதான் ஒரு மனுஷனை மனுஷனாக்குது. ஒரு நல்ல குடும்பத்துல பிறந்த பயபுள்ள கூட கெட்ட எண்ணத்தோட கெட்ட குணம் வச்சுக்கிட்டு கெட்ட பேர் வாங்கலாம். சும்மா சாதாரணமான வீட்டுல வசதி இல்லாத சூழ்நிலையில பிறந்த ஒரு மனுஷன் கூட நல்ல மனசோட நல்ல குத்தோட நாட்டையே நன்னா வச்சுக்கலாம், சமுதாயத்துக்கே பெரிய பயன் பண்ணலாம். இந்த நாலடியார் பாட்டு எத்தனை வருஷம் ஆனாலும் இன்னைக்கும் நமக்கு நல்ல பாடம் சொல்லுது பாருங்க. ஒரு மனுஷனை மதிக்கும் போது அவன் எங்கிருந்து வந்தான்னு பாக்காதீங்க. அவனுக்குள்ள இருக்கிற மனசு என்ன சொல்லுது, அவனோட குணம் எப்படிங்கிறது தான் முக்கியம். அத ஒவ்வொருத்தரும் மனசுல போட்டு மனுஷங்களை மனச வச்சு மதிப்போமா? மனுஷனோட மதிப்பே அவனோட மனசுல தான் இருக்கு. இதுதான் நல்லது, இதுதான் நமக்கு தேவை. என்னோட இந்த சின்ன பேச்ச கேட்க இவ்ளோ பொறுமையா இங்க உட்கார்ந்திருக்கிற அத்தனை பேருக்கும் என்னோட மனமார்ந்த நன்றிங்க. ரொம்ப நன்றி.